ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை இன்று ஒருவரிடம் அவமானப்பட்டு தலை குனிந்து போனார் தங்கமே. காரணம் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும் தங்கமே. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை பாதையில் மற்றவர்களின் ஆதரவு அல்லது துணையை எதிர்பார்த்து கொண்டு நின்று விட்டால் நாம் முன்னேற முடியாமல் போகலாம். அனைவரும் நம்மோடு வர வேண்டும் என்று நினைப்பது தேவை அற்றது தங்கமே. சிலர் வரலாம், சிலர் விட்டு செல்லலாம். ஆனால் நம்மை நாமே நம்பி நம் வழியை தேர்ந்தெடுத்து தனியாக பயணிக்க தொடங்கினால் அந்த பயணம் நம்மை வலுவானவர்களாக மாற்றும். பிறரை எதிர்பார்ப்பதை விட உன் முயற்சியையும் உன் பாதையையும் நம்பு தங்கமே. அப்படி சென்றால் வெற்றியும் நிம்மதியும் நிச்சயம் உன்னுடன் வந்து சேரும். உன்னுடைய துணை இன்று ஒருவரிடம் அவமானப்பட்டு தலை குனிந்து போனார். காரணம் நீதான் தங்கமே. அங்கு கூடி உள்ள அனைவருமே உன்னை பற்றி ஏதோ பேசிக்கொண்டு இருந்தார்கள். அதை உன் துணையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை அவர்களிடம் கேட்டு சண்டை போட்டதால் தலை குனிந்து நிற்கும் சூழ்நிலை வந்துவிட்டது தங்கமே. அதுவும் இல்லாமல் அவர் செய்த துன்பங்களை எண்ணி நீ அனுதினமும் வருந்தி கொண்டு இருக்கின்றாய். அது எனக்கு நன்றாக தெரியும். அங்கு கூடி உள்ளவர்கள் அனைவருமே உன்னை பாராட்டி உன்னுடைய துணையை மிக கேவலமாக பேசி விட்டார்கள் தங்கமே. அதனால் அவளுடைய அன்பும் பாசமும் புரியாத உனக்கு நாங்கள் பேசுவது மட்டும் தப்பாக தெரிகின்றதா என்று உன் துணையை அனைவருமே கேள்வி கேட்டு விட்டார்கள். அதனால் தலை குனிந்து கூனி குறுகி நின்று போய்விட்டார் தங்கமே. பார்க்க எனக்கே பாவமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் உன்னுடைய துணை உன் மீது எந்த அளவிற்கு உன்னை கஷ்டப்படுத்தினார் என்பது எனக்கு தெரியும். அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான் அது. அதனால்தான் அனைவரும் உன்னை பாராட்டி அவரை தலை குனிய வைத்து விட்டனர் தங்கமே. இப்போதுதான் உன்னுடைய துணைக்கு புத்தி வருகின்றது. இந்த அளவிற்கு என் மேல் பாசத்தை வைத்திருக்கும் என்னுடைய துணையை நான் இவ்வளவு கஷ்டப்படுத்தினா என்று உன்னுடைய துணை உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது.
நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்பதே அப்பாவின் ஆசை. தவறு செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லை தங்கமே. தவறு செய்துவிட்டு மன்னிப்பு என்ற வார்த்தையை மனதார கேட்டுவிட்டால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏற்றுக்கொள், நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.